சோசியல் மீடியாக்களில் இருக்கிற ஒரு சில கமல் ஃபேன்ஸ், அதாவது அவங்களுக்கு இருக்கிறதே ஒரு சிலர் தான், அந்த ஒரு சிலரும் பண்ணுற அட்டூழியங்கள் தான் தாங்க முடியாத அளவுக்கு போயிட்டுருக்கு. அதாவது இப்போது சமீபத்தில் கமல்ஹாசன் அவர்களுடைய அந்த பாரா அப்படின்னு ஒரு சாங் ரிலீஸ் ஆகிருக்கும் போல், Indian2 திரைப்படத்திலேருந்து. அந்த பாடலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஹைப்பே இல்லாமல் போயிட்டுருக்கு. 5 நாள் ஆயிடுச்சு, 5 மில்லியன் வியூஸ் தான் போயிருந்தது. ஃபஸ்ட் சிங்கிளுக்கே இந்த அளவுக்கு ஹைப் இல்லையா அப்படின்னு நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு இருக்கிற ஒரு சில கமல் ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமன்னாவை வச்சு ஃபஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணி ஹைப் ஏற்றுறதுக்கு நாங்கள் என்ன ரஜினியா, அவர் ஆண்டவர்ரா அப்படின்ட்டு இவனுங்க வந்து சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. ஆண்டவருக்கு வந்து தமன்னாவை வச்சு தான் ஹைப் ஏற்றணும் அப்படிங்கிறது இல்லை, தமன்னா கெட்டப்ப ஆண்டவரே போட்டு ஹைப் ஏற்றிடுவார். ஆனால் அவர் என்ன பண்ணாலும் ஹைப் ஏற மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. இத்தனைக்கும் பார்த்திங்கன்னா Indian2 திரைப்படத்துக்கு வந்து சங்கர் டைரக்ஷன், பிரம்மாண்ட இயக்குனர், அப்புறம் நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்பு, இப்படி எல்லாருமே மிக பிரம்மாண்டமான தயாரிப்பு நிறுவனம், பிரம்மாண்டமான இயக்குனர்லாம் இணைந்துமே அந்த படத்துக்கு ஹைப் வரல, அந்த பாடலுக்கு ஹைப் இல்லை அப்படின்னா அப்போது கமல்ஹாசன் அவர்களுடைய அந்த ஆளுமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்குங்க. ஆனால் அவங்க ரசிக குஞ்சுகள் பண்ணுற வேலை சோசியல் மீடியாக்களில் தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது. அது ஒன்றும் இல்லை, ஒரு கால் நூற்றாண்டுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு வெற்றி படம் கிடச்சிருக்கா அந்த விக்ரம், அதனால் அவங்களுக்கு தலகால் புரியலை, வேறு ஒன்றும் இல்லை. இனி மறுபடியும் பழைய நிலைமைக்கு போயிடுவாங்க.